எடுத்து பேட்டி எடுத்துகிட்டு மாலை போட போயிடுவோம்.
ஓகேவா சார்? ஆ
பேட்டி எடுத்து சொல்லிடுவோம், மாலை போட்டுற மாதிரி அப்படின்னு. வேறு யாருமே எடுக்க முடியுங்க செல்லில். அவர் ஒரு ஆள் தான் எடுக்கிறாரு.
தமிழ் மாநில விஸ்வகர்மா ஒர்க்கர்ஸ் யூனியன், தமிழ் மாநில
நம்மளால எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது
பாலாஜி
விஸ்வகர்மா workers union, M K T Thyagarajar புகழ் ஓங்குக, எம் கே டி தியாகராஜர் புகழ்.
என்ன. ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அண்ணா கொஞ்சம் திரும்பி இங்கே அண்ணா இங்கிட்டு பாருங்க.
எடுத்துட்டீங்களா?
ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் பேப்பருக்கு.
தமிழக அரசிடம் நாங்கள் வைக்கும் கோரிக்கைகள்: இந்த மணிமண்டபத்தை தமிழக அரசிடமிருந்து நீண்ட போராட்டங்களுக்கிடையில் நாங்கள் பெற்றிருக்கிறோம். அதேபோல் பூர்வாங்க தொழிலாளர்கள் எங்களுக்கான உரிமைகள், இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் அடிப்படை வசதிகள் வாழ்வதற்கு தேவையான அனைத்து தொழில்களையும் செய்பவர்கள் இந்த ஐந்து தொழில் விஸ்வகர்மாக்கள். இந்த விஸ்வகர்மாக்களின் பிள்ளைகள் கல்வியில் மேன்மையடைய தனி இடஒதுக்கீடு அவசியம் தரும்படி அனைத்து சமூகத்தினரையும் சமகமாக நடத்தி கொண்டிருக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் நமது தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் இன்று பிறந்த நாள். அவர்களிடம் மிகவும் தலைவணங்கி எங்கள் மக்களின் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கான எங்கள் மக்களுக்கான தனி இடஒதுக்கீடை நீங்கள் தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இப்போ நம்ம மணிமண்டபம் வந்து அமைச்சிட்டாங்க.
ம்
இதில் வந்து பல்வேறு தரப்புல இருந்தும் சரி, பல்வேறு அமைப்புகளும் சரி, நடிகர்களும் சரி, ஏன்னா மிகப்பெரிய முதன் முதல் நடிகர் சார் தான். ஆனால் இப்போ திரைத்துறையில் இப்போ சாருக்கான ஒரு எந்த ஒரு முன்னெடுப்பான இதுவும் இல்லை.
ம்
அதுக்காக திரைத்துறைக்கு உங்கள் சார்பாக ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா?
நிச்சயமாக சார், நிச்சயமாக கொடுக்கணும். இது இந்த எங்கள் சமூக மக்களின் சார்பாகவும் நாங்கள் கொடுக்கிறோம். திரைத்துறையில் வந்து ஒவ்வொரு நடிகர்களுக்கும் திரைத்துறை நடிகர் வந்து வந்துட்டு மிகவும் சிறப்பாக நீங்கள் கொண்டாடுறீங்க, விழா நடத்துகிறீங்க. ஏன் முதல் சூப்பர் ஸ்டாருக்கு வந்துட்டு நீங்கள் விழா எடுக்கணும், சிறப்பித்து தர இந்த பிறந்த நாளுக்கு கூட திரைத்துறையினர் இங்கே வந்துட்டு ஒரு சிறப்பான ஒரு விழாவை நடத்துறதுக்கான நீங்கள் முன் வருவதில்லை. ஏன் ஏன் இந்த விஸ்வகர்மா மக்கள்ன்ற காரணத்துக்காக நீங்கள் ஒதுக்குறீங்களா? உங்கள் அனைவரையுமே நாங்கள் கேட்டுக்கிறேன், திரைத்துறையினர் அனைவரையும் கேட்டுக்கிறேன், நடிகர் சங்க த தலைவர்களையும் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு இந்த மக்கள் மேலே அக்கறை இல்லையா? இந்த இந்தியாவோட முதல் சூப்பர் ஸ்டார்னு உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவருக்கு உங்களுக்கு வழி நடத்தணும்னு உங்களுக்கு அக்கறை இல்லையா? அப்போ மேலோட்டமாக தான் நீங்கள் நடத்துக்கிறீங்களா? நீங்களும் வந்துட்டு அரசியல் கட்சிகள் பாரபட்சம் பார்ப்பது போல் நடிகர்களும் நடிகர்களும் நீங்கள் வந்து நடிகர் சங்க தலைவர்களும் பாரபட்சம் பார்க்குறீங்க. அதுதான் உண்மை என்று நினைக்கிறீங்களா? இதை மாற்றணும்னா அடுத்த இந்த ஜெயந்தி விழாவில் வந்துட்டு நடிகர் சங்கத்திலிருந்து மிகவும் சிறப்பாக இந்த விழாவை நடக்கணும். அப்படி இருந்தால் தான் விஸ்வகர்மா மக்கள் உங்களையும் நம்புவாங்க. இல்லைன்னா அரசியல் கட்சிகள் போல தான் உங்களையும் நாங்கள் நினைக்க வேண்டியது இருக்கும் என்று உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
சார் ஆ சார் அந்த இது பிசிலேருந்து எம்பிசி அதை பற்றி
இடஒதுக்கீடு தான் சார். பிசிலேருந்து எம்பிசி வரணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய ச எங்களுடைய கோரிக்கைகள் கொடுக்கும்போது சட்ட சிக்கல்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அரசுலேருந்து. அதனால் நாங்கள் என்ன கேட்குறோன்னா, அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த தொழிலாளர்கள் வந்து கொல்லர், தச்சர், இரும்பு வேலை செய்கிறவங்க கொல்லர் வந்து, மர வேலை செய்கிறவங்க, தச்சு வேலை செய்கிறவங்க, பாத்திரம் செய்கிறவங்க கண்டார் வந்து, சிற்ப தொழில்கள், கோயில்கள் இதெல்லாம் வடிவடிக்கிறவங்க வந்து சிற்பிகள், தங்க தொழில்கள் செய்கிறவங்க, நகை தொழில் செய்கிறவங்க வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அஞ்சு தொழிலாளிகள் தான் இந்த நாட்டு மக்களுக்கு அடிப்படை வசதி வாழ்வதற்கான அனைத்து வேலைகளும் செய்கிறோம். இன்றும் எங்கள் மக்கள் பிள்ளைகள் வந்துட்டு பற்றையில் இருந்துக்கிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கான கல்வியில் வந்து இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்குறோம். அதனால் அந்த தமிழக முதல்வர் நினைச்சானாக்கா உள்ஒதுக்கீடு நிச்சயமாக கொடுக்க முடியும். அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், எங்கள் மக்கள் மேலே கருணை காமிங்கன்னு தான் கேட்குறோம். சரிங்களா? அதை தமிழக முதல்வர் உங்கள் பிறந்த நாளில் எங்களுக்கு ஒரு பிறந்தநாள் பரிசாக நீங்கள் அளிக்கும்படி கேட்டுக்கிறோம்.
சார் அப்புறம் இன்னொன்று சார், இப்போ ம மணிமண்டபம் வந்து இப்போ இப்போ இருக்கிற தலைமுறைக்கு முதல் சூப்பர் ஸ்டாரை பற்றி இப்போ விஷயங்கள் தெரியல.
ம்
இப்போ வந்து சாரோட உருவ சிலை மட்டும்தான் இருக்குது.
ம்
மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற தலைமுறைக்கு அவரை பற்றி தெரியணும்னா அவர் அவரோட படங்கள் குறித்த புகைப்படங்களோ இல்லைன்னா அவர் பயன்படுத்திய உபகரணங்களோ இங்கே பார்வைக்கு இருந்தால் நம் ஒரு இதாக இருக்கும், கண்காட்சியாக இருக்கும்.
ம் ம்
அதை பற்றி உங்கள் கோரிக்கை அதை கொஞ்சம்.
கண்டிப்பாக சார், கோரிக்கை அரசுக்கிட்ட வச்சுருக்கோம் சார். அதை வந்து இன்னும் அவங்க செயல்படுத்தலை. அதை செயல்படுத்தணும். வெறும் உருவத்தை மட்டும் கொடுத்துட்டா அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் கடந்து வந்த பாதை, சுதந்திர போராட்டத்துக்கு தன்னுடைய சொத்துக்களை விற்றுருக்காரு, நிறையா வந்துட்டு பணமே வாங்காமல் நிறையா வந்துட்டு நாடகத்தை நடித்து கொடுத்துருக்காரு. அப்பேற்பட்ட மாமனிதருக்கு வந்துட்டு ஏதோ தனிப்பட்ட ஒரு திரைத்துணையர் மட்டும்தான்றதை ஒதுக்கி வச்சுருக்காங்க. அவருடைய வரலாற்றை வந்துட்டு இங்கே வந்து இடம்பெற வைக்கணும். அவங்களுடைய இதை வந்துட்டு கண்காட்சியாக நிறைவேறினா அவங்க அவரோட பற்றிய வரலாறு தெரிய வரும். அதை வந்துட்டு நிச்சயமாக தமிழக அரசு நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தணும்.